கணவன் மனைவி சண்டை அடிக்கடி வர சண்டை, மாமியார் மருமக சண்டை தீராத சண்டை.
சரி,
குடும்பமே இப்படி அடிச்சிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு குழந்தை அழுதுச்சுன்னு வைங்களேன், சுத்தி உறவுகள் ஓடி வரும் சார் தூக்குறதுக்கு.
குடும்பம் சாவாஸ் சாவாஸ் சாவாஸ்.
அங்க சண்டையே நின்றும்.
கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கையில மாமியா மருமக எப்படி சண்டை போட முடியும்?
ஒரே டைம்ல ரெண்டு பேர்ட்டு சண்டை போடுவாங்கல்ல சார். உங்க அம்மா என்ன இப்படி சொல்றாங்க அதை கேட்க மாட்டீங்களா அப்படின்லாம் கேட்பாங்கல்ல சார்.
என்னம்மா இவ்வளோ சூட்சுமம் தெரியுதே? இல்லை இல்லை, கல்யாணம் ஆகாமலே இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சு பரவாயில்லம்மா. அப்போ பெற்றோர் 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 பிள்ளை உறவு.
அவர்கள் இருக்கிற ஒரு நல்ல உறவு முறை தான் பெற்றோர் பிள்ளைகள் உறவு முறை.
குடும்ப தலைப்புல பேசுறதுக்கு இவன் எதுக்கு வந்தான்?
அவதாரம் 10ஆகும், நவகிரகம் 9ஆகும், திசைகள் 8ஆகும், வானவில்லின் வண்ணம் 7ஆகும், முருகனின் தலை 6ஆகும், பஞ்சபூதம் 5ஆகும், வேதங்கள் 4ஆகும், காலங்கள் 3ஆகும், துருபங்கள் 2ஆகும், பரம்பொருள் 1ஆகும்.
அவதாரம் பத்தாகும், அவன்தாரம் பத்தாகும்னு சொல்லிடக்கூடாது, புரியுதுங்களா? ஒன்றை கட்டிக்கிட்டே சீரழிவா இருக்கு.
ஐயா, இந்த வரிசையில வராத இன்னொன்னு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா ஐயா?
இது என்னையா குழப்பம், தெரியாதப்பா.
மாமியார் மருமக உறவுனாலே அது 7.5 தான் ஆகும்.
அப்ப மாமியா மருமக உறவு பத்தியா பேச போற உன் வயசுக்கு?
ஆமாயா, ஆமா ஐயா. எனக்கு தான் மாமியார் இல்லை, மருமக இல்லை. எங்க அப்பாவுக்கு இருக்காங்கல்ல. தினம் தினம் எங்க வீட்டில் எங்க பாட்டியும் அம்மாவும் போடுற சண்டையில எங்க அப்பா நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவார் ஐயா. அவரோட கஷ்டத்தை அவரால் தான் சொல்ல முடியல, அவரோட கஷ்டத்தை நானாவது சொல்லலன்னு தான் நான் இங்க வந்திருக்கேன்.
சாவாஸ் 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 சாவாஸ். எப்படி வந்தான் பாத்தீங்களா? சுத்தி அடிச்சு மாமியா மருமக எனக்கு தெரியாது, ஆனா எங்க பாட்டியையும் எங்க அம்மாவையும் எனக்கு தெரியும்ல. அப்போ மாமியா மருமகளால தான் குடும்பம் கோயில் ஆகிறது.
கோவில
மாமியா மருமக சரியா இருக்கணும். அதாவது எங்க பகுதியில் சொல்லுவாங்க, திருநெல்வேலி மாவட்டம் வந்தீங்கன்னா முளைச்சு 3 இலை விடலை இந்த வரத்து வர்றானேம்பாங்க. சொல் ராஜா.
திருநெல்வேலிக்கு அல்வா, மதுரைக்கு மல்லி, சேலத்துக்கு மாம்பழம், கும்பகோணத்துக்கு வெத்தலை.
ஆமா ஆமா, மாம்பழம், வெத்தலை,
ஏன் அங்க இங்கே போறோம்? நம்ம பண்ருட்டிக்கு பலாப்பழம். ஆனா நம்ம மொத்த தமிழ்நாட்டுக்கே ஒரு ஃபேமஸ் இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தமிழ்நாட்டுக்கே
ஒரு ஃபேமஸ் இருக்கு,
ஒரு புகழ் இருக்கு.
ஒரு புகழ்னே வச்சுக்கோங்க.
அதான் அதான் புகழ்னா விளங்காது, ஃபேமஸ்னா விளங்கும். இதெல்லாம் எங்கேயோ போறோம் சார் நம்ம. அதாவது புகழ் அப்படின்னா அது விளங்கல, ஒரு நிமிஷம் திகைச்சு போய் அப்படியும் வச்சுக்கலாம்ங்கிறான்.
என்ன,
தமிழ்நாட்டுக்குன்னே ஒரு புகழ் இருக்கு. என்ன புகழ்?
நம்ம மாமியார் மருமக சண்டை தான்.
சாவாஸ்.
நம்ம மாமியா மருமக சண்டைதா? சவாஷ் சவாஷ்.
இந்த காலத்துலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டின்னு.
அந்த காலத்துல
ஆனா இந்த காலத்துல எப்படி தெரியுமா? மாமியார் உடைச்சா ஆடியோ, மருமக உடைச்சா வீடியோ.
சவாஷ் சவாஷ். இவருக்கு என்னமோ 85 வயசு ஆயிட்ட மாதிரி. இவர் அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மாமியா உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம் அப்படின்னு.
புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, தம்பதிகள் வீட்டுக்கு வராங்க.
யா, எல்லாருக்கும் புதுசா தாயா ஆகு. அது கல்யாணமான புதுசுலன்னு சொல்லணும். என்ன?
கல்யாணமான புதுசுல தம்பதிகள் வீட்டுக்கு வராங்க. அந்த மாமனாருக்கு சுகர் இருக்கு, ஏற்கனவே 150 பாயிண்ட் இருக்கு.
சரி
அவர் கல்யாணத்துல வச்ச ஸ்வீட்டு அது இதுன்னு திண்டு 350 ஆக்கிக்கிறாரு.
சரி.
பாவம் அந்த மருமக காலடி எடுத்து வச்ச நேரம் அந்த அவர் மைய போட்டுறாரு.
ம்
அந்த மாமியாக்காரி ஆரம்பிக்கிறா, ஐயோ வழியில கிடக்கிற சாணி எடுத்து வாயில கொட்ட மாதிரி என் வீட்டுக்குள்ள வந்துட்டாலேன்னு ஆரம்பிக்கிறாங்க.
ம். அது அப்படி அப்படி செய்யக்கூடாது. அப்படி இல்லை, கட்டிக்கிட்டு அழணும், அப்பதான் அது சரியா வரும்.
நம்ம மருமகளோ படிச்சவங்க, அவங்க வந்து திரும்பி ஏதாவது சொல்லலாம் அவங்களுக்கு பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். அவங்க கொஞ்சம் மாடர்னா பழமொழி சொல்றாங்க. சனியை தூக்கி பனியனுக்குள்ள போட்ட மாதிரி நான் உன் வீட்டுக்குள்ள வந்துட்டேன்னு அவங்க கொஞ்சம் மாடர்னா ஆரம்பிச்சு விடுறாங்க.
சரி, உனக்கு எப்படி கண்ணா இவ்வளவு விஷயம் தெரிஞ்சது?
அறிவு ஞானம்தான்
அதான் வருது இல்ல? சரி சரி சரி.
ஐயா. இந்த மாமியார் மருமக பிரச்சனை தீரும்னா ரெண்டு வழி சொல்றேன், அதுபடி நடந்தீங்கன்னா அந்த பிரச்சனை தீரும்.
எல்லாம் கேட்டுக்கோங்க ஐயா. ஐயா, மாமியா மருமக பிரச்சனை தீர்றதுக்கு நம்ம அஜித் இப்ராஹிம் ரெண்டு வழி சொல்லி தர்றார். சொல்லுங்க, முதல் வழி.
முதல் வழி என்னன்னா, எல்லாரும் கல்யாணம் ஆகி வீட்டோட மாப்பிள்ளையா போயிடணும்.
26 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி என்னை சொல்லி கொடுக்க விட்டுட்டாங்களே. எனக்கு மட்டும் இப்படி யாராவது சொல்லி கொடுத்திருந்தா என் வாழ்க்கையோட திசையே மாறி இருக்குமே. அன்னைக்கு அஜித் இல்லாம போயிட்டானே. அப்ப வீட்டோட மாப்பிள்ளையா போயிடணும்.
சரி, அது சரி வரலனா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஜாதகம் பாக்குறாங்களே அதை நிறுத்தணும்.
சரி,
மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஜாதகம் பார்க்கணும். 10 பொருத்தம் என்ன, 4 பொருத்தம் சரியா இருந்தா கல்யாணம் பண்ணுங்க.
பிரச்சனை இல்லை. மாமியா மருமக ஜாதகத்தை பொருத்தி பாருங்க, சண்டை வராதுன்னு ஜாதகம் சொல்லுச்சுன்னா கல்யாணத்தை பண்ணி வைங்க.
இந்த ரெண்டு வழியை செஞ்சு பாருங்க, மாமியார் மருமக பிரச்சனை தீர்றதுக்கு நான் கேரண்டி.
நான் கேரண்டி.